சாய் சொல்வாக்கு. ஓம் சாய்ராம்.
என் பிள்ளையே, உன் கண்களில் கலங்கிய கண்ணீர் எனக்கு வலியை தருகிறது. அந்த கண்ணீரை சிந்தும் முன் சிந்தித்துப் பாரு. எந்த தடையும் நிற்க வேண்டிய இடமில்லை. அது ஓர் இடைவெளி, ஒரு ஓய்வு, பிறகு ஓர் ஓயாத ஓட்டம். வாழ்க்கை எப்போதும் சீராக இருக்காது. ஒரு வினாடி கண்முன்னே சூரியன் மறைந்து விட்டாலும் அந்த ஒளி மறைந்து விடுமா? மழை வந்தாலே தரையில் புது இலைகள் பச்சையாக விரியும். அதே போல நம் வாழ்க்கையின் சிரமங்கள் நமக்கே புதிய வலிமையை தருகிறது. மனதை பிடித்துக்கொள், தளராதே. பொறுமையும் நம்பிக்கையும் சேர்ந்தால் எந்த இடர்பாடுகளையும் கடக்க முடியும். நீயும் அதை செய்தே தீருவாய். நான் உன்னுடன் இருக்கிறேன் நிழலாய். என்னிடம் உன் நம்பிக்கையை வை, நான் உன்னை கைவிட மாட்டேன். நீ வெற்றி பெறும் வரை உன்னுடன் இருப்பேன்.
இந்த சாய் சொல்லின் வாக்கு நிச்சயம் பலிக்கும். ஜெய் சாய்ராம்.